இப்போ நான் சொல்றேன், அம்மா வேணாம், இனி ஒன்று பண்ணுவோம், நம்ம காலையில் உனக்கு என்ன வேணுமா வாங்கித்தாரு. நோ நோ நோ, எனக்கு பசிக்கு இப்போ வேணும்னா. நான் வேற புருஷனாச்சா, அதுக்கு மேல கல்யாணம் அன்னைக்கு நான் சொல்லேன், வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் மட்டும் கோடிட்ட இடத்தை நிரப்புக இல்லையா? நம்ம வேற வாக்கு பண்ணிட்டோம்ல, செய்ய மாற்ற முடியுமானே? முடியாதுல்ல. சரி, ரெண்டு மணிக்கு என்னெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? யோசிச்சுட்டு சரிம்மா நீ படுத்துக்க, நான் வாரம்ட்டு ஒரு குளிர்காலம் பார்த்துக்கிடுங்கம்மா. குளிர்காலம் காலையிலே ரெண்டு மணிக்கு வண்டி எடுத்துட்டு பைக்கில் பதினோரு கிலோமீட்டர் போயிருக்கேன் ஆலய மண்டபத்துக்கு. அங்கே ஒரு பிஸ்மின்னு ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த அந்த ஹோட்டலில் போய் மூணு பரோட்டாயும் சால்னாவும் ஒரு பீப்பும் வாங்கிட்டு வாரேன். இவ தூங்கிட்டா இவ தூங்கிட்டா. எப்போ எப்படி ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்திருப்பேன். இவளை தட்டி எழுப்புறேன், எவ்வளோ எந்திரி கொண்டு பிரிச்சு மேலே வைங்க, நான் காலையில் சாப்பிடுது. எவ்வளோ இதுதானே நான் அப்பவே சொன்னேன். சொல்லுது உனக்கு என்னை பார்த்து ஒரு மாதிரி தெரியுதானே உனக்கு? ஒரு லூசு வேலை மாதிரி தெரியுதுல்ல? அவளுக்கு அப்படிதான் தெரிஞ்சிருக்கு. உலகத்திலே நமக்கு வருகிற சில விருப்பங்கள், நான் தான் சொல்றேன் இன்னைக்கு, அதை தான் ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நான் எப்பவுமே சிரித்த முகமா பேசுவேன். மனுஷன் மட்டும்தான் சிரிப்பான், எருமை சிரிக்காது. அதனாலதான் நான் உங்கள்கிட்ட பிரசங்கம் பண்ண வந்தேன். மாட்டுத் தொழுவுக்கு போகாம உங்கள்கிட்ட வர்றது காரணம் நீங்கள் மனிதர்கள் என்ற நிச்சயத்துல. எனக்கு சிரிக்காதவன் மேல எனக்கு சந்தேகம் வந்துடும் வந்துடும் இவன் கண்டிப்பா வேற ஏதோ ஏனோ தப்பி வந்தவனா தான் இருக்கும். அல்லேலூயா. ஆனா ஒன்று சொல்லுங்கம்மா, இதுதான் நேற்றுக்கு இரவிலே ஒரு மணி நேரத்துல விருப்பம் மாறிச்சு பாத்தீங்களா? ஒரு மணி நேரத்துல விருப்பம் மாறிச்சு. அதான் நான் சொல்ல வரேன். இல்ல ஒரு ரெண்டு மணிக்கு உனக்கு தேவைப்பட்டது மூணு மணிக்கு உனக்கு வேண்டான்னு சொல்றேன். அதே மாதிரிதான் ஐயா, இந்த உலகத்துல சில விருப்பங்கள் சில விருப்பங்கள் வந்துச்சு. ஆனா அந்த விருப்பங்களை இன்னைக்கு மறந்து போச்சு. ஆனா ஜெபிக்கிற சில பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, ஆராதிக்கிற சில பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எவ்வளவோ மறக்க நினைச்சு கூட சில விருப்பங்கள் மறக்கவே இல்லை பாத்தீங்களா? இருக்கா இல்லையா? அல்லேலூயா.